ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. செவிக்கினிய கதைகளில் சிறந்த பாகவத கதை. சௌனகாதிகளை பார்த்து சூத பௌராணிகர் இங்ஙனம் மொழிந்தார். துவாபர யுகம் நடக்கும் சமயத்தில், அதிலும் யுகங்களில் மூன்றாவதான அந்த யுகம் முடிகிற சமயத்தில் பராசரருக்கு சத்யவதி இடத்தில் மகா யோகியான வியாசர் விஷ்ணுவின் அம்சமாக பிறந்தார். அவர் ஒரு சமயத்தில் சரஸ்வதி நதியின் பரிசுத்தமான ஜலத்தை எடுத்து ஆச்சமனம் செய்து நித்திய கர்மங்களை முடித்துக்கொண்டு சூரியோதயமாகையில் சகாயமின்றி தாம் ஒருவராகவே ஏகாந்தமான இடத்தில் உட்கார்ந்தார். சமஸ்த வேதங்களின் கரை கண்டவரும் பரதத்துவமான ஈஸ்வரனையும் அவனுக்கு கீழ்ப்பட்ட தத்துவங்களான பிரகிருதி புருஷர்களையும் உள்ளபடி உணர்ந்தவரும் ஆகிய அந்த வியாசர் அறிய முடியாத வேகமுடைய காலத்தினால் பூலோகத்தில் யுகந்தோறும் தர்மத்திற்கு நேரும் வித்தியாசத்தையும் நிலம், நீர், தீ, விசும்பு, கால் ஆகிய ஐம்பூதங்களின் பரிணாமங்களான வேற்றுருவங்களான தேவாதி சரீரங்களும் அவற்றில் பற்றுடைய ஜீவாத்மாக்களும் சக்தி குறைய பெற்றிருப்பதையும் ஜனங்கள் தந்தமது வர்ண ஆசிரமங்களுக்கு ஏற்பட்ட தர்மங்களை அனுஷ்டிப்பதில் ஸ்ரத்தையற்றும் ஸ்ரத்தை உண்டாயினும் அவற்றை அனுஷ்டிப்பதற்கு வேண்டிய பலமற்றும் பலம் உளதாயினும் புத்தி விபரீதமாகப் பெற்றும் தர்மானுஷ்டானத்திற்கு வேண்டிய ஞானமும் ஆயுளும் குறையப் பெற்றும் பாக்கியமற்றிருப்பதைக் கண்டு பரமாத்மாவின் உண்மையை தியானம் செய்யும் தன்மையராகையால் வீணாகாத சங்கல்பமுடைய அம்முனிவர் பரிசுத்தமான மனத்தினால் சமஸ்த வர்ணாசிரமங்களுக்கும் பிரம்ம க்ஷத்ரிய வைசிய சூத்திர வர்ணங்களுக்கும் பிரம்மச்சாரி கிரகஸ்த வானப்பிரஸ்த சந்நியாசிகளாகிய ஆசிரமங்களுக்கும் எது நன்மையென்று சிந்தித்து அதை செய்ய முயன்றார். பிராமண க்ஷத்திரிய வைசியர்களாகிற பிரஜைகளைச் சேர்ந்ததும் நன்மையை கொடுப்பதும் ஆகையால் அவர்கள் அனுஷ்டிக்க வேண்டியதும் வேதத்தின் முதல் பாகத்தினால் அறிவிக்கப்படுவதும் பரிசுத்தமாயிருப்பதும் சாதுர்ஹோத்திரம் எனும் மந்திரத்தினால் வெளிப்படுவதுமான கர்மத்தை பிரஜைகள் தமது நன்மைக்காக அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை ஆலோசித்து முதலில் யஞ்ஞாதி கர்மங்களை அனைவரும் சுகமாக அறியும் பொருட்டு அவற்றை அறிவிப்பதும் ஒரே விதமாய் இருப்பதுமாகிய வேதத்தை ருக் யஜுஸ் சாமம் அதர்வம் என்னும் வேதங்களால் நான்கு வகையாக பிரித்தார். ஒரே வகையாயிருந்த வேத ராசியினின்று ருக் யஜுஸ் சாம அதர்வன் அதர்வங்கள் என்கின்ற நான்கு வேதங்களையும் பிரித்து எடுத்து சுகமாக ஓதும்படி செய்தார். அங்கனமே அந்த வேதத்திலிருந்து இதிகாச புராணங்களையும் எடுத்தார். அவை ஐந்தாம் வேதமென்று வழங்கி வருகின்றன. அந்த ருக் முதலிய வேதங்களில் ருக் வேதத்தை பயிலரென்றும் முனிவர் ஓதி மறவாமல் மனத்தில் நிறுத்திக் கொண்டார். அறிஞராகிய ஜைமினி சாம வேதத்தை ஓதினார். வைசம்பாயன ரிஷி ஒருவரே பலவாறு பிரிந்த யஜுர்வேதத்தின் கரை அறிந்தவர் என்று சம்மத சம்மதராயிருந்தார். தருவின் புதல்வராகிய சுமந்துவென்னும் முனிவர் அதர்வமென்கிற அங்கிரஸ் சாகையின் கரையை அறிந்தார். என் பிதாவான ரோமஹர்ஷனர் இதிகாச புராணங்களை எல்லாம் ஓதி அவற்றை கரை கண்டார். அத்தகையரான இந்த மகரிஷிகள் தாம் தாம் ஓதின வேத பாகங்களை தமது சிஷ்யர் மூலமாகவும் அவருடைய சிஷ்யர் மூலமாகவும் அவருடைய சிஷ்யர் மூலமாகவும் பலவாறு பிரித்தார்கள். அதனால் அந்த வேதங்கள் பல பிரிவுகளை பெற்றன. அவற்றில் ருக்வேதம் இருபத்தொரு சாகைகளாகவும் யஜுர்வேதம் நூற்றொரு சாகைகளாகவும் சாமவேதம் ஆயிரம் சாகைகளாகவும் அதர்வண வேதம் ஒன்பது சாகைகளாகவும் பிரிந்தன.
ஒரே வகையாயிருந்த வேதத்தை ஓதியுணர்ந்து ஜீவிக்கும் திறமை இல்லாத ஏழை ஜனங்களிடத்தில் மிகுந்த பிரீதியுடன் வியாசர் அப்படிப்பட்ட இந்த வேதங்களை அத்தகையரான அறிவற்றவரும் ஓதி தரிக்கும்படி அவற்றை தமது சிஷ்யர்களை கொண்டும் அவரது சிஷ்யர்களை கொண்டும் பலவாறு பிரித்தார். ஆனது பற்றியே இவர்க்கு வியாசர் என்னும் பெயர் விளைந்தது. ஸ்திரீகளுக்கும் சூத்திரர்களுக்கும் பிராமணர் போலும் க்ஷத்திரியர் போலும் வைசியர் போலும் தோற்றுகின்ற பலவகை தாழ்ந்த ஜாதியர்களுக்கும் ஒருவரிடம் ஒருவர் கேட்டு தரிக்கப் பெறுவதாகிய வேதத்தில் அதிகாரம் இல்லை. உபநயனம் இல்லாமல் வேதம் ஓதுவதற்கு பிரசக்தி இல்லை. உபநயனம் என்கிற சம்ஸ்காரம் பிராமண க்ஷத்திரிய வைசியர்களுக்கே உள்ளது. ஆகையால் உபநயனமில்லாத ஸ்திரீ சூத்ராதிகளுக்கு வேதம் ஓதுவதில் அதிகாரம் இல்லை. ஆனது பற்றி வேதங்களில் விதிக்கப்பட்ட கர்மங்களால் சாதிக்கத் தகுந்த நன்மையில் அறிவில்லாத மூடர்களுக்கு வேறு விதமாக நன்மை உண்டாகாது. இப்படி செய்தால்தான் அவர்க்கு இந்த சம்சாரத்தில் நன்மை உண்டாகும் என்று ஆலோசித்து எல்லாரும் பிழைக்க வேண்டும் என்னும் கருணையால் பாரதம் என்னும் இதிகாசத்தை வியாச முனிவர் இயற்றினார். ஓ அந்தணர்களே, இங்ஙனம் எல்லா விதத்திலும் உலகங்களின் நன்மையில் முயன்று பலவாறு ஹிதங்களை செய்தும் பாதராயண மகர்ஷிக்கு வியாச மாமுனிவர்க்கு உலகத்திற்கு வேண்டிய நன்மைகள் எல்லாம் செய்தோம் என்னும்படியான மனக்களிப்பு உண்டாகவில்லை. அப்பொழுது நிரம்பவும் தெளிந்த மனமுடைய மனமுடையரல்லாத அம்முனிவர் பரிசுத்தமான சரஸ்வதி நதியின் கரையில் ஏகாந்தமான ஓரிடத்தில் இருந்து மனத்தெளிவில்லாமைக்கு நிமித்தம் என்ன என்று விசாரித்து இங்ஙனம் தன் மனத்தில் சொல்லிக் கொண்டார். விரதங்களில் தவறாமல் நின்று சந்தோ தேவதைகளையும் குருக்களையும் ஆச்சாரியர்களையும் அக்னிகளையும் கபடமில்லாமல் பூஜித்தேன்.
அவற்றின் கட்டளைப்படி நடந்தேன். பாரதம் என்னும் வியாஜத்தினால் வேதங்களின் பொருள்களை தெளிவாக எடுத்துரைத்தேன். ஸ்திரீகளும் சூத்திரர்களும் மற்றுமுள்ள சங்கர ஜாதியர்களும் தன் தமக்கு வேண்டிய நன்மைகளை நிறைவேற்றி கொடுக்க வல்ல தர்மங்களை சுகமாக கண்டறியும்படியான அந்த பாரதம் என்னும் இதிகாசத்தில் பலவாறு தர்மங்களை எடுத்து கூறினேன். ஆயினும் என் தேகத்தில் உள்ளவனும் இந்திரியங்களின் பிரபுவுமாகிய ஜீவாத்மாவும் என் மனமும் நன்னடத்தையாலும் வேதம் ஓதுவதாலும் உண்டான தேஜஸினால் பரிசுத்தமாயிருந்தும் அத்தகையதான பிரம்ம வர்ச்சஸ்தமில்லாதவை நன்னடத்தையாலும் வேதம் ஓதுவதாலும் உண்டான தேஜஸ் இல்லாதவை போல் நிறை நிறைவற்றவையாக தோற்றுகின்றன. என் மனம் நன்னடத்தையாலும் வேதம் ஓதுவதாலும் என்றும் பரிசுத்தமாயிருப்பதாயினும் இப்பொழுது சுத்தியற்றது போல் தெளிவாக தோன்றுகிறதே. நான் பாகவதர்கள் ஆச்சரிக்கும் தர்மங்களை பெரும்பாலும் நிரூபிக்கவில்லையே. அதனால்தான் இங்ஙனம் என் மனம் தெளியாது இருக்கின்றதோ. எல்லாருக்கும் அந்தராத்மாவான பகவான் சந்தோஷிக்கலை, சந்தோஷமாக இல்லை. அவனால் தூண்டப்படுவதான மனத்திற்கு சந்தோஷம் உண்டாகும். அந்த பகவான் தன்னிடத்தில் பக்தியுடைய பாகவதர்கள் சந்தோஷித்தால்தான் சந்தோஷம் அடைவான். அந்த பாகவதர்களுக்கு சந்தோஷத்தை விளைவிப்பவை பாகவத தர்மங்களே. அவற்றை நான் உள்ளபடி நிரூபித்துச் சொல்லாததனால் என் மனம் சந்தோஷம் அற்றிருக்கிறது. இது நிச்சயம் என்று சிந்தித்தார். இங்ஙனம் தன்னைத்தான் பரிதவித்தவனாக நினைத்தவரும் வருந்துகின்றவருமான அந்த வியாசர் வீற்றிருப்பதும் சரஸ்வதியின் கரையில் இருப்பதும் முன் சொன்னதுமான அவரது ஆசிரமத்திற்கு நாரத முனிவர் வந்தார். அங்ஙனம் வந்த முனிவரை அடையாளங்களால் நாரதன் என்றறிந்து விரைவுடன் எழுந்து தேவதைகளால் பூஜிக்கப்படும் மகிமையுடைய அந்நாரத முனிவரை முறைப்படி பூஜித்தார். நான்காவது அத்தியாயம் முற்றிற்று.
வியாச நாரத சம்வாதமும் நாரதர் தன் சரித்திரத்தை கூறுவதும். அனந்தரம் முறைப்படி பூஜித்த பின்பு சுகமாக உட்கார்ந்திருப்பவரும் பெரும் புகழ் உடையவரும் கையில் வீணை ஏந்திக் கொண்டிருப்பவரும் தேவ ரிஷியுமாகிற நாரதர் தனது அனுமதியின்படி உட்கார்ந்திருக்கின்ற பிரம்ம ரிஷியான வியாசரை பார்த்து மொழியத் தொடங்கினார். நாரதர் சொல்கிறார், பராசர குமாரரே, மகானுபாவரே, உமது சரீரத்தில் இருக்கும் ஜீவாத்மா மனத்துடன் சந்தோஷம் முற்றிருக்கிறானா? நீர் அறிய முயன்றதெல்லாம் நிறைவே நிறைவேறிற்றல்லவா? ஏனெனில் எல்லா பொருள்களையும் தெளிவாக எடுத்துரைப்பதும் பெரியதும் அற்புதமுமான பாரதம் என்னும் இதிகாசத்தை இயற்றினீர் அல்லவா? ஆகையால் உமது விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி இருக்குமென்று நினைக்கிறேன். மற்றும் அனாதியான வேதத்தை ஓதினீர் வல்லவரே, அதன் பூர்வ பாக பொருள்களை எடுத்துரைக்கும் பூர்வ மீமாம்சை என்னும் கிரந்தத்தை உமது சிஷ்யராகிய ஜெய்மினியை கொண்டு செய்வித்ததும் அதன் உத் உத்தரபாக பொருள்களை நிச்சயிப்பதான உத்தர மீமாம்சை என்னும் கிரந்தத்தை நீரே செய்தும் அந்த வேதத்தின் பொருள்களை நன்றாக நிர்ணயித்து இங்ஙனம் செய்ய வேண்டிய செயல்களை எல்லாம் செய்து நிறைவேற்றியும் செயல் தீரப் பெறாமல் பிரயோஜனம் கைகூடப் பெறாமல் வருத்தம் ஒருபவன் போல் தோன்றுகின்றீர்களே. வியாசர் சொல்கிறார், நீர் ஏதேது சொன்னீரோ அதெல்லாம் எனக்கு உள்ளதே. ஆயினும் என் மனம் தெளிவில்லாமல் இருக்கின்றது. அதன் காரணம் எனக்கு தெரியவில்லை. ஆகையால் ஆழ்ந்த அறிவுடையவரும் பிரம்மாவின் புதல்வருமான உம்மையே வினவுகின்றேன். நான் அறியேன், என்னால் ஆகாது. நீர் அத்தகைய மகிமையுடையவர் அல்லவா? நீர் ஞானிகளில் சிறந்தவர். இரகசியங்களை எல்லாம் அறிவீர். பிராணிகளின் மனத்தில் உள்ளதை எல்லாம் நீர் அறியும் திறமை உடையவர்.
ஏனெனில் ஜகத்திற்கெல்லாம் காரணனும் எல்லாம் அறிந்தவனும் ஆகிய பரமபுருஷனை உபாசித்திருக்கின்றீர். அந்த பரமபுருஷன் பிரம்மாதிகள் அனைவரும் தனக்கு கீழ் இருக்கப் பெற்று எல்லோரையும் நியமிக்கும் தன்மை உடையவன். அவன் மனத்தினாலேயே ஜெகத்தை எல்லாம் படைப்பவனும் காப்பதும் அழிப்பதுமாயிருப்பவன். ஆயினும் அவன் சத்வாதி குணங்களோடு பற்றுடையவன் அல்லன். இத்தகையனான பரமபுருஷன் பிராணிகளுடைய மனத்தில் உள்ளதை எல்லாம் அறியும் திறமை உடையவன். அவனை உபாசித்தவரும் அங்கனமே பிராணிகளின் மனக்கருத்தை அறிவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. நீரும் எல்லாம் அறிந்த பகவானை உபாசித்தவர் ஆகையால் உமக்கு எல்லாம் தெரியும். நீர் சூரியன் போல் மூன்று லோகங்களிலும் தெரிந்து ஆங்காங்கு உள்ள வஸ்துக்களை எல்லாம் கண்டறிந்தவர். காற்று எல்லா பிராணிகளின் உள்ளே புகுந்திருப்பது போல் நீர் ஞானத்தினால் பிராணிகளின் உள்ளே சஞ்சரிப்பவர். அவற்றின் மனக்கருத்திற்கு சாட்சியாயிருப்பவர். அவற்றின் மனக்கருத்தை எல்லாம் நேரே கண்டறிந்தவர். ஆகையால் பரபிரம்ம விஷயத்திலும் அந்த பரபிரம்மத்தை அறிவிக்கிற வேதத்திலும் தர்மம் தவறாமல் விரதங்களை அனுசரித்து கரையேறி இருக்கின்ற எனக்கு எந்த விஷயத்தில் குறையோ அதை ஆராய்ந்து அறிய நீர் வல்லவர் ஆகையால் அதை எனக்கு சொல்ல வேண்டும். நாரதர் சொல்கிறார், கேட்பவர்க்கும் சொல்பவர்க்கும் சமஸ்த பாபங்களையும் போக்க வல்லதான பகவானுடைய புகழை நீர் பெரும்பாலும் சொல்லவில்லை. பாரதத்தில் சிற்சில இடங்களில் அந்த பகவானுடைய புகழை சிறிது மாத்திரமே கூறுகின்றீர். எதனால் உமது மனம் தெளிந்து களிப்புறுமோ அப்படிப்பட்ட பகவானுடைய புகழை முக்கியமாக நீர் எடுத்துரைத்தவர் அல்லீர். ஆனது பற்றியே உமது மனம் களிப்பற்று இருக்கின்றது. அதற்கு காரணம் பகவான் களிப்புறாமையே. அதற்கு காரணம் அவனுடைய புகழை முக்கியமாக எடுத்துரைக்காமல் இருப்பதே.
இங்ஙனம் பகவான் சந்தோஷம் அடையாமையால் அவனால் தூண்டப்படுவதான உமது மனமும் தெளிவின்றி சந்தோஷம் அடையாமல் இருக்கின்றது. பகவானுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளை உள்ளபடி அறிந்து அவற்றை முக்கியமாக எடுத்து கூறாமை ஆகிற இந்த குறையை உமது மனம் தெளிந்து களிப்புறாமைக்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன். முனிவர்களில் சிறந்தவரே, தர்மம், அர்த்தம், காமம் முதலிய புருஷார்த்தங்களை அவற்றிற்கு வேண்டிய உபாயங்களோடு ஸ்ரீ மகாபாரதம் என்னும் இதிகாசத்தில் எப்படி நிரம்பவும் எடுத்து கூறினீரோ அங்ஙனம் வாசுதேவனுடைய மகிமையை பெரும்பாலும் வர்ணிக்கவில்லை. ஒரு பிரபந்தம் பதங்களும் பொருள்களும் அற்புதமாய் இருந்தாலும் ஸ்ரீ விஷ்ணுவின் புகழை ஏதேனும் ஓரிடத்திலும் எடுத்து கூறாமல் இருப்பதாயின் அது அழகிய மானசம் என்னும் சரசில் வசிக்கும் தன்மையுடைய ஹம்ச பக்ஷிகள் நெஞ்சிலும் நினைக்கப் பெறாத பெறாதவாய தீர்த்தமேயாகும். காக்கை குடிக்கும் குட்டையே ஆகும். மானச சரஸில் வசிக்கும் பக்ஷிகள் ஊர் தெருவிலின்று பெருகி வருவதான எச்சில் நீர் நிறைந்ததும் காக்கைகள் நீர் குடித்து கொண்டு வரப்பெற்றதுமான சிறு குட்டையை மனத்திலும் நினைக்க மாட்டா. அங்ஙனமே மிகுதியும் அழகியதான பரபிரம்மத்தையே பற்றி பிரம்மானந்தத்தை அனுபவிப்பவரும் தூய மனத்தருமாகிய பெரியோர்கள் பகவானுடைய புகழை மொழியாத செய்யுளை அது அழகியதாய் இருந்தாலும் கண்ணெடுத்து பார்க்கவும் விரும்ப மாட்டார்கள். காக்கை போன்ற கரமுகர்களுக்கே உரியதென்று நினைப்பார்கள். அயலார் தூண்டிலும் அதை கேட்க மாட்டார்கள். ஒரு பிரபந்தம் ஸ்லோகந்தோறும் அபத்தங்கள் நிறைந்திருப்பினும் பகவானுடைய புகழை வெளியிடுகின்ற நாமங்கள் அமைந்து இருக்குமாயின் அது சமஸ்த ஜனங்களின் பாபத்தை போக்கும் திறமை உடையதாகும்.
சத்புருஷர்கள் அதை பிறர் பாடக் கண்டு தாங்கள் ஆதரவுடன் கேட்பார்கள். கேட்பவர் உளராயின் தாமும் பாடுவார்கள். அவ்விரண்டும் இல்லையாயின் தமக்குள் தாமே பாடிக்கொண்டிருப்பார்கள். கர்மத்தை காட்டிலும் வேறுபட்டதான ஆத்ம ஞானமானது ராகத்வேஷம் முதலிய தோஷங்கள் அற்றிருப்பினும் தன்னை பற்றினாரை கைவிடாது இருக்கும் தன்மையனான பரமபுருஷனிடத்தில் பக்தியற்று இருக்குமாயின் அது அவ்வளவு சோபிக்காது. இங்ஙனம் இருக்கையில் செய்யும் காலங்களில் பலவகை விரதங்களால் தேகத்திற்கு சிரமத்தை விளைப்பதும் அர்த்தம் காமம் ஆகிய இவற்றின் விருப்பத்தினால் செய்யப்படுவதுமான கர்மயோகம் பகவானிடத்தில் பக்தியை உட்கொண்டிராதாயின் அது அழகாயிருக்காது. வேறு பலன்களை விரும்பாமல் நிஷ்காரணமாகச் செய்யப்படும் கர்மயோகமும் அச்சுதனிடத்தில் ஆசிரிதர்களை கைவிடாத பகவானிடத்தில் பக்தியற்று இருக்குமாயின் உபயோகம் அற்றதே. கர்மயோகமும் ஞான யோகமும் பகவானிடத்தில் பக்தியற்று இருக்குமாயும் அழகாய் இராதென்னில் அர்த்தம் காமம் முதலிய வேறு பலன்களை உத்தேசித்து செய்யும் கர்மங்கள் பகவானிடத்தில் பக்தியற்று இருக்குமாயின் சோபிக்க மாட்டா என்பதை பற்றி சொல்லவும் வேண்டுமோ? மகாபாகியம் உடையவரே, பகவானுடைய அம்சாவதாரமாய் வேதங்களை எல்லாம் சாட்சாத்காரம் செய்யும் திறமை அமைந்திருக்கையாகிற பெரும் பாக்கியம் உடையவரே, நீர் பிராணிகளின் ஹிதத்தில் மனம் ஊக்கம் உடையவர். அவ்வளவு மாத்திரமே அன்று, அங்கனம் பிராணிகளின் ஹிதங்களை எல்லாம் உள்ளபடி கண்டறியும்படி அமோகமான அறிவும் உடையவர். மற்றும் பிராணிகளின் ஹிதத்தை நிறைவேற்றுகையாகிற விரதத்தில் திடமாக ஊன்றி இருப்பவர். நான் நான் இத்தகையன் என்று எப்படி தெரியும் என்கிறீரோ? லோகங்களின் ஹிதத்திற்காகவே வியாசர் அவதரித்தார் என்கிற பரிசுத்தமான உமது புகழ் எங்கும் நிறைந்திருக்கின்றதல்லவோ? இப்படிப்பட்ட நீர் அனர்த்தங்களை விளைப்பனவாகிய தர்ம அர்த்த காமங்களை மாத்திரம் நிரூபித்து சொல்லிவிட்டது அழகன்று. ஆகையால் அகன்ற அடிகளால் மூன்று லோகங்களையும் அளந்த பகவானுடைய சரித்திரத்தையே யோகத்தினால் நன்றாக ஆலோசித்து பிராணிகளின் ஜன்ம ஜரா மரணாதியான பந்தங்கள் எல்லாம் தீரும்படி பிரபந்தஞ் செய்வீராக. மேலும் தொடரும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.